வந்து இந்த கண் பார்வை குறைபாடெல்லாம் ஏன் மனிதர்களுக்கு வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன் நம்ம மனிதர்களுக்கு மட்டும் கண் பார்வை குறைபாடு வருது அப்படின்னா, மனிதர்கள் வந்து பார்க்கக்கூடாத விஷயத்தெல்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. தன் கண்ணுக்கு தெரிகிறத மட்டும் நீ பாரு, அதெல்லாம் லென்ஸை வச்சு பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது, நுண்ணோக்கி வச்சு அங்கே என்ன இருக்குது, உன் கண்ணுக்கு என்ன தெரியுது, நிலா தெரியுதா, விண்மீன்கள் தெரியுதா, அதோடு நிறுத்திக்கோ. எல்லாத்தையும் பார்க்கணுன்னு நினைக்காத. அதனால தான் கண்ணு தெரிய மாட்டேங்குது. பார்க்கக்கூடாத விஷயத்தெல்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறது, அதனால தான் கண் வந்து தெரிய மாட்டேங்குது. கேட்கக்கூடாத விஷயத்தெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறது. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தான் அறிவாளிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக பிரபஞ்சத்தில் அது இருக்குது, இது இருக்குது, அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணுறது, அதை நுண்ணோக்கி மூலமாக இங்கேருந்து பார்க்குறது, வானத்திலேருந்து பூமியை பார்க்குறது, கூகுள் மேப்பெல்லாம் பாருங்கள், வானத்திலேருந்து சேட்டலைட் அனுப்பி இங்கே என்ன பார்க்குறது, இப்படியெல்லாம் பார்க்கணுன்னு அவசியமாக என்ன? இந்த மாதிரி தான் பார்க்கக்கூடாத விஷயத்தெல்லாம் எதை பார்க்கணுமோ அதான் கண்ணை வச்சு உனக்கு என்ன இயல்பாக ஒரு இயல்பான வாழ்க்கையில் இந்த கண்ணை வச்சு நீ எதை பார்க்கணுமோ அதை பாரு, அதோடு நிறுத்திக்கோ. உன் ஆசையை அப்படியே நிறுத்திக்கோ. பார்க்கணுங்கிற ஒரு ஆசை தான், இது போதாதா உனக்கு? இப்போ ஒரு ஆடு இருக்குது, மாடு இருக்குது, அது வந்து தான் கண்ணுக்கு என்ன தெரியுதோ அதுதானே பார்க்கணுன்னு ஆசைப்படுது. அப்போ மனிதர்களாகிய நீ அந்த ஆசை உனக்கு இல்லாமல் விண்வெளிக்கு பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது, நிலாவில் என்ன இருக்குதுன்னு போய் பார்க்குறாப்புல, நிலாவில் என்ன இருக்குன்னு போய் பார்க்குறது. அப்புறம் வானத்திலேருந்து அங்கேருந்து சேட்டலைட் மூலமாக இங்கே வேவு பார்க்குறது, அமெரிக்காவிலேருந்து இங்கே வேவு பார்க்குறது, இந்தியாவில் என்ன நடக்குது, இதான் பார்க்கக்கூடாத விஷயத்தெல்லாம் பார்க்குறதுன்றது. சாதாரணமாக உன் கண்ணுக்கு வந்து இந்தியா ஒரு அமெரிக்காவிலேருந்து உனக்கு இந்தியாவை பார்க்க முடியுமா? முடியாது. உன் கண்ணுக்கு பக்கத்தில் உள்ள விஷயந்தான் தெரியும். ஆனால் அங்கே இருந்துக்கிட்டு இந்தியாவில் என்ன நடக்குன்னு பார்க்கணும். இந்த ஆசை தான் கண் பார்வை, இந்த பேராசை, தகுதிக்கு மீறிய ஒரு ஆசை. இந்த ஆசை தான் கண் பார்வை. அதுக்காக என்ன பண்ணணும்? அப்படி எழுத்துக்களை படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? ஓவர் வேலை, கண்களுக்கு ஏகப்பட்ட வேலை. அதில் தான் அது வந்து பாதிக்கப்படுது. நீ எதையுமே புத்தகம் எதுவுமே படிக்கலைன்னு வச்சுக்கோ, படிக்கலைன்னா உன் கண் பார்வை நல்லா தான் இருக்க போகுது. நீ இந்த மாதிரி ஆசைகள்லாம் உனக்கு வரவே வராது. பார்க்காத விஷயத்தெல்லாம் போய் பார்க்கணும், கேட்காத விஷயத்தை போய் கேட்கணும், இயல்பாக நம்ம சந்திக்க முடியாத அனுபவங்களை விட மேலான அனுபவங்களை பெறணும் அப்படிங்கிற இந்த ஆசை தான் இந்த புலன் குறைபாடுகளுக்கு காரணம். காது கேட்காமல் போகிறதுக்கு காரணம், கண்ணு தெரியாமல் போகிறதுக்கு காரணம், கண்கள் கண்ணாடி அணிவதற்கு என்ன காரணம்? புத்தகம் படிச்சுட்டாலே கடைசியில் அவங்க கண்ணாடி மாட்ட ஆரம்பிக்கும். புத்தகம் படிக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? ஆராய்ச்சி பண்ணுறாங்க. எப்படி பிரபஞ்சத்தில் நிலாவில் தண்ணி இருக்கா இல்லையா போய் பார்த்துடணும், கேமரா வந்துச்சா போய் பார்த்துடணும், ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி தானே. இந்த ஆராய்ச்சி மனோபாவம் தானே கண்ணாடி கடைசியில் என்ன ஆகுது, கண்ணாடி போடுறதுக்கு காரணமாக இருக்குது. அந்த காலத்துலலாம் கண்ணாடி இல்லாமல் இருந்தாங்க, அப்போ கண்ணு தெரியாமல் இருந்திருப்பாங்களா? இன்னொன்று இந்த உணவும் காரணம். இந்த ஆசையை தூண்டுவது எது? பார்க்கக்கூடாத விஷயத்தெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையை தூண்டுவது எது?
அதுனா அந்த சாப்பாடு, இந்த உப்பு போட்டு சமைக்கிற செயற்கையான ஆசை இது. இது வந்து இயற்கையான ஆசை கிடையாது, இது செயற்கையாக வித்தியாசமான ஆசை. இந்த வித்தியாசமான ஆசை எங்கேருந்து வருது? வித்தியாசமான சாப்பாட்டிலேருந்து வருது. உப்பு போட்டு சமைக்கிறது, கடல் தண்ணியை வந்து உப்பளத்தில் போட்டு அதுலேருந்து உப்பை எடுத்து உப்பு போட்டு காய்கறி மசாலாலாம் போட்டு சமைச்சு சாப்பிட்றாங்க பாருங்கள், வித்தியாசமான உணவு. வித்தியாசமான சமைச்சு சாப்பிட்றது இந்த வித்தியாசமான உணவுலேருந்து தான் வித்தியாசமான ஆசையே வருது. பார்க்கக்கூடாத விஷயத்தை பார்க்குறது தான், பார்க்கணும்னு நினைக்கிறது தான் வித்தியாசமான ஆசை. பார்க்க முடியாத ஒரு உலகத்தை போய் பார்க்குறது. நிலாவில் என்ன இருக்குது, தண்ணி இருக்கா இல்லையா, ஏன் இங்கே உனக்கு இல்லையா தண்ணி, பூமியில் இல்லாமல் தான் அங்கே போய் தேடுறியாண்ணா, பூமியில் உனக்கு தண்ணி பத்தாதா? புயல் வந்தால் தண்ணியிலே மிதக்கிறாங்களே, நிலாவில் போய் தண்ணியை தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வித்தியாசமான ஆசைகளுக்கு இவன் சாப்பிட்ற வித்தியாசமான உணவுகள் தான் காரணமாக இருக்குது. நீ இதுவே காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகளை சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, அப்போ உனக்கு இந்த மாதிரி வித்தியாசமான ஆசையே வராது. இயற்கையான ஆசை தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான ஆசை. நிலாவில் தண்ணி இருக்கா இல்லையா, பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை போய் பார்க்கணும், நிலாவில் தண்ணி இருக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு அளவுக்கு அதிகமான ஆசை. அது அதை பார்க்குறதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த அளவுக்கு அதிகமான வலிமை தான் இருந்தால் தான் அங்கே போய் பார்க்க முடியும். அந்த வலிமை தருகிற உணவு தான் உப்பு போட்டு சமைக்கிறாங்க. ஏன் உப்பு போட்டு சமைக்கிறாங்க? உப்பு போட்டு சமைச்சு மசாலாலாம் போட்டு மாமிசம் அது அளவுக்கு அதிகமான வலிமை பெற வேண்டும். அப்போ தான் அந்த மாதிரி ஆசைகளை நம்மளால் பூர்த்தி பண்ண முடியும். நீ வெறும் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, இலை தழைகளை சாப்பிட்டா உனக்கு இந்த ஆசையே வராது. ஏன்னா இந்த உணவுகளை காய்கறிகள், கீரைகள், இலை உப்பு போடாமல் பச்சையாக நீ சாப்பிட்றேன்னு வச்சுக்கோ, அப்போ உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வராது, அளவுக்கு அதிகமான ஆசையும் வராது. அதாவது வித்தியாசமான ஆசை வராது. அதாவது பார்க்கக்கூடாத விஷயத்தெல்லாம் பார்க்கணுங்கிற ஆசை அப்போ வராது நமக்கு. அப்போ நம்ம கண் பார்வை குறைபாடே வராது. கண் பார்வை குறைபாட்டுக்கு நம்முடைய சாப்பாடு தான் காரணம். நம்ம உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றாங்களா மக்கள், அதுதான் காரணம். உப்பு போட்டு மசாலா போட்டு மாமிசத்தை சாப்பிட்றது பொருந்தாத உணவு, உடலுக்கு மனித உடல் ஏற்றுக்கொள்ளாத உணவு இது. மாமிசத்தை சாப்பிட்றது, முட்டையை சாப்பிட்றது, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இதெல்லாம் பொருந்தாத உணவு. இதை சாப்பிடும்போது இது ஒரு வித்தியாசமாக, இதை சாப்பிடணுங்கிற ஆசையே வித்தியாசமான ஆசை தான். முட்டையை சாப்பிடணும், பாலை சாப்பிடணும். ஒரு மாடு நினைக்குமா நான் முட்டை சாப்பிடணும், பால் சாப்பிடணும் அப்படின்னு மாடு நினைக்குமா? கண்ணுக்குட்டி நினைக்கும், தாய்கிட்டேருந்து பால் குடிக்கும். ஒரு மாடு வந்து நான் மீன் சாப்பிடணும்னு நினைக்குமா? அப்படி நினச்சா இது ஒரு வித்தியாசமான ஆடு மாடுயா, அந்த மாட்டை நீங்கள் வந்து நெருங்க மாட்டீங்க, பயப்படுவீங்க. அதுபோல் தான் மனுஷங்களும் வித்தியாசமான உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அது வித்தியாசமாக உப்பெல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால என்னத்துக்கு அளவுக்கு அதிகமான வலிமைக்காக தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. அளவு ஏன்னா இவங்க பார்க்க முடியாத விஷயத்த பார்க்கணும், அதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. பார்க்க முடியாத விஷயத்தெல்லாம் போய் பார்க்கணும், கேட்க முடியாத விஷயத்த கேட்கணும். கடல் கடியில் என்ன இருக்குது போய் பார்த்துடணும், அங்கே வந்து பெட்ரோல் கிடைக்குது, அதை போய் பார்க்குறானுங்க. இப்படி இந்த ஆசைகள் தான் கண் பார்வையெல்லாம் தெரிய மாட்டேன். இயல்பாக உன் கண்ணுக்கு என்ன தெரியுதோ அது மட்டும் போதும்பா அப்படின்னு தான் அந்த கண்களுக்கு நீ அதிக வேலையும் கொடுக்க போகிறதில்ல, அது குறைபாடு வரவுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த உடம்புக்கு ஏன் நோய் வருது?
அதாவது இந்த பார்க்க முடியாத, இயல்பாக சந்திக்க முடியாத அனுபவங்களெல்லாம் போய் தேடுறது. அதுக்கு என்ன தேவை? இந்த உணவு தேவை. அதனால தான் அந்த உடம்புல வந்து நோய் வருது. அதனால் பேராசைகள் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது.